இது வந்து வான் பார்க்கும் மேடை இதுல வந்து தினம் வந்து வானம் கவனிச்சு நமக்கான பட்டம் பருவம் நமக்கான நாட்காட்டி இந்த மூணு கம்பங்கள் இருக்கு இல்லையா இது வந்து இந்த நடு கம்பங்கள் சமநாள்னு சொல்லுவோம் சூரியன் இந்த இந்த கம்பத்தோட நிழல் அந்த கம்பத்து மேல இது சங்கராந்தி கம்பம் அதுவும் சங்கராந்தி கம்பம் சங்கர்னா சூரியன் அந்த இன்னும் முடிவடையாது அப்போ சூரியன் வந்து இந்த இடத்துல இருக்கும் பொழுது நிலம் வந்து வேறுபடும் அப்ப வெப்பமா இருக்கும் இது வந்து மழைக்காலத்துல அந்த சைடுல கோடை காலம் அப்படி பயணிக்கிறது இப்படி பயணிக்கிறது வந்து மழைக்காலம் கோடை காலம் இதுவும் மழைக்காலம் இந்த கம்பங்கள் எல்லாம் வந்து சூரியனோட நகர்வை கவனிக்கிறதுக்கு இங்க மேலே வச்சுக்கிற இந்த கம்பிகள் கட்டுறது எல்லாமே பாத்துட்டீங்கன்னா நிலவோட நகர்வை கவனிக்கிறது அப்ப நிலவும் வந்து ஒரு மாசத்துல சுத்தி வரும்பொழுது என்னென்ன மாற்றங்கள் ஏற்படுது அப்படிங்கறது அதெல்லாம் குறிப்பு எடுத்து வச்சுட்டு இங்க பதினாலு நாட்கள் இந்த இடத்துல பதினாலு நாட்கள் வந்து வான் வான்மேகம் கருக்கொள்ளும் அப்ப இங்க இங்க கருக்கொள்றது ஆறு மாசம் பயணிச்சு இந்த ஆறு மாசத்துல மழை பொழிவு ஏற்படும் அதே மாதிரி இங்க கருக்கொள்றது இந்த ஆறு மாசத்துல இங்க பயணிச்சு இங்க எல்லாம் மழையா பெறப்படும் அதுதான் ஆறு மாசம் மழை ஆறு மாசம் தான் நம்ம வந்து கல்வியே இங்கதான் சொல்றோம் எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப இந்த ஏழு ஏழு கன்னிமார்கள் எங்க இருக்குங்க இந்த ஏழு சிலைகள் ஏழு பக்கத்துல வரும்பொழுது என்னென்ன தாக்கம் ஏற்படும் அப்படிங்கறத அந்த தாக்கத்தை தெய்வங்களா கருதி நமக்கு ஏழு பெண் தெய்வங்களா வச்சிருக்காங்க அதுதான் வந்து கன்னிமார்கள் சப்த கன்னிகள் அப்படின்னு சொல்றது பூமியோட சுழற்சி எப்படி சிறுபொழுதுகள் எப்படி ஏற்படுது பெரும்பொழுதுகள் எப்படி ஏற்படுது இதனால காலநிலை மாற்றம் என்ன ஏற்படுது இனி வருங்காலத்துல இருக்கு அப்படிங்கறதால முன்கணிக்க முடியும்